Taste Daily. Taste the Daily.
ஈழத்தில் தமிழ் மக்கள் அடித்து நொறுக்கப்பட்டு இன அழிப்புக்கு உள்ளான சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கான குரலை மாத்திரமல்ல, உயிரை கூட கொடுத்தவர்கள்தான் தாய் தமிழக இரத்த உறவுகள். ஈழத்தமிழ் மக்கள் அவலங்களை சந்தித்த பல சந்தர்ப்பங்களில் தமது உயிர்களை கூட துச்சமென மதித்து ஈழம் வந்து ஈழத்தின் செய்திகளை காவிச் சென்று தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்த வரலாற்று கடமைகளை செய்த தாய் தமிழக தலைவர்கள் பலர் இருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கையின் கருப்பு ஜூலை இன அழிப்பு காலத்தில் கொல்லப்பட்டுக் கொண்டிருந்த ஈழத்தமிழர்களை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்பதற்காக தமிழகத்தின் ஐயாயிரம் தொப்புள் கொடி உறவுகளை திரட்டிக் கொண்டு தியாக பயணம் என்கின்ற பெயரில் பாக்கு நீரிணையில் இறங்கியிருந்தார் பழ நெடுமாறன் ஐயா. அதேபோன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிலும் பழ நெடுமாறன் ஐயா உயிரை பணியம் வைத்தபடி ஈழத்தை நோக்கி ஒரு ரகசிய பயணத்தை மேற்கொண்டிருந்தார். கடல் வழியாக ஈழம் வந்த நெடுமாறனையா ஈழத்தின் மூலை முடுக்குகளெல்லாம் சென்று ஒவ்வொரு இடங்களிலும் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்டுக் கொண்டிருந்த அநீதிகளை ஆவணங்களாக்கி அவற்றினை இந்தியாவின் தலைவர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் காண்பித்து மிகப்பெரிய எழுச்சியை அங்கு ஏற்படுத்தியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய படை ஈழத்தில் யுத்தம் ஒன்றை புரிந்து சொல்லொணா துன்பங்களை தமிழ் மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருந்த போது வை கோபால்சாமி அவர்கள் ஒரு ரகசிய பயணத்தை மேற்கொண்டு வன்னியின் அலம்பில் காடுகளுக்குள் வந்து போராளிகளை உற்சாகப்படுத்தியது மாத்திரமல்ல, ஈழமண்ணில் இந்திய படைகள் மேற்கொண்ட அட்டூழியங்களையும் தொப்புள் கொடி உறவுகளின் கவனத்திற்கு கொண்டு சேர்த்திருந்தார். கொளத்தூர் மணி, திருமாவளவன், சீமான் உட்பட தமது தொப்புள் கொடி உறவுகளின் அவலம் விசாரிக்க வந்த அத்தனை தமிழக தலைவர்களின் அந்த அர்ப்பணிப்புகளை என்றைக்குமே மறக்க மாட்டார்கள் ஈழத்தமிழர்கள். தமது உயிர்களை பணியம் வைத்து அவர்கள் மேற்கொண்ட அந்த பயணங்கள் அத்தனையுமே வரலாற்றில் அழிக்க முடியாத பதிவுகள்.
ஒரு மிகப்பெரிய இன அழிப்புக்கான யுத்தம் ஆரம்பமாகிவிட்டிருந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் தனது உயிரை பணயம் வைத்தபடி ஈழம் வந்து சென்ற சீமானின் அந்த வரலாற்று பயணம் மறுக்கப்படவோ அல்லது மறைக்கப்படவோ கூடாது என்கின்ற ஆதங்கத்தின் காரணமாகத்தான் பல போராளிகள் தாமாகவே முன்வந்து தமது சாட்சியங்களை தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஈழத்தமிழர்களுக்கு இன்னல் நேர்ந்த போதுகளிலெல்லாம் தங்களுக்கு காப்பரன்களாக நின்ற தாய் தமிழ் உறவுகளுக்கு உண்மை தெரிய வேண்டும், அந்த உண்மையை எப்படியாவது அவர்களுக்கு நாம் கூறிவிட வேண்டும் என்கின்ற தவிப்பின் வெளிப்பாடுதான் அவர்களின் இந்த பதிவுகள். அந்த வகையில் சுவிட்சர்லாந்தில் வசித்து வருகின்ற ஒரு போராளி நேற்றைய தினம் எம்மை தொடர்பு கொண்டு சீமானின் வன்னி விஜயம் பற்றிய தனது சாட்சியை பகிர்ந்து கொள்ள விருப்பம் தெரிவித்திருந்தார். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைமைச் செயலகத்தில் பணியாற்றிய அன்புமாறன் என்கின்ற அந்த போராளி தெரிவித்த சில விடயங்களை இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்றோம்.
என்னுடைய பேர் வந்து அன்புமாறன். நான் தலைமைச் செயலகத்தில் வந்து நீதன் அவர்களோட நான் தலைமைச் செயலகத்தில் வந்து ஒரு சிறப்பு பிரிவு ஒன்று இருந்தது. அந்த பிரிவில் இயங்கினேன். சில விஷயங்கள் வந்து இதில் சொல்ல முடியாது இன்னும் பிரிவுண்டு. ஆனால்
விடுதலை புலிகள் அமைப்பின் தலைமைச் செயலகம் என்பது அந்த அமைப்பின் அத்தனை நிர்வாகச் செயற்பாடுகளையும் ஒருங்கமைக்கின்ற ஒரு கட்டமைப்பு. தலைமைச் செயலகத்தின் பொறுப்புகள், பணிகள் என்பனவற்றை புலிகள் அமைப்பின் இதய பகுதி என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட தலைமைச் செயலகத்தின் செயற்பாடுகள் பற்றி அன்புமாறன் கூறிய விடயங்களை முதலில் பார்ப்போம்.
எங்களுடைய வேலை வந்து விடுதலை புலிகள் நிர்வாக கட்டமைப்புகளை வந்து கண்காணிக்கிறது தான் எங்களோட வேலையாக இருந்தது, முக்கியமான வேலையாக இருந்தது. அந்நேர பாதுகாப்பு, பொறுப்பா தளபதி மாற்ற பாதுகாப்பு, அதுக்குள்ளே வார போராளிகளுடைய நடவடிக்கைகளை கண்காணிக்கிறது, இதுதான் எங்களோட மெயினான வேலை. சில நேரங்களில் வந்து இப்போ அந்நிய கடிதங்களை வந்து அன்னைக்கு ஒரு கடிதம் பொதுமக்கள் அனுப்பினா அந்த கடிதங்களை விசாரிக்கிற பொறுப்பையும் நாங்கள் மேற்கொண்டிருந்தாங்க. எந்த இப்போ தலைமைச் செயலகத்தின் சிறப்பு ஆனால் எங்கட அப்படி சொல்லல அது வெளியில். அதால் தலைமைச் செயலகம், தமிழ விடுதலை புலிகள் தலைமைச் செயலகம். தலைமைச் செயலகத்தின் பணிகள் என்னன்னு சொன்னால், இப்போ ஆயுத வளங்கள், அரைக்க பகுதி, ஆளணி பிரிவு, இப்படி சகல பணிகளும் இருக்கு. மற்றது வந்து இப்போ ஒவ்வொரு படையணி வந்து கேட்குற ஆயுதங்களை வந்து விநியோகிக்கிறது தான் தலைமைச் செயலகத்தின் மெயினான பணி. படையணிக்கான இப்போ புதுசாக ஆட்கள் சேர்ந்தால் அவர்களுக்குரிய தகட்டு இலக்கங்களை வழங்குறது, அதற்கான படிவங்களை நிரப்பி அந்த படிவங்களை வந்து கோவைப்படுத்தி அது அரைக்க பகுதி இருக்கும், அதுக்கண்டு சொல்லி தனியான அரைக்க பகுதி இருக்கும், ஆயுத பகுதி இருக்கும், வழங்கல் பகுதி இருக்கும். எப்படி பிரி பல பல பிரிவுகள் இருக்குது. அதுக்குள்ள நாங்கள் ஒரு ரகசியமான பிரிவாக இயங்கினார்கள் தான் நாங்கள். எங்கள் எந்த வேலை திட்டம் வந்து இப்போ தலைமை தலைவருக்கு வந்து ஒரு கடிதம் பெறுமென்னு சொன்னாலும் ஒரு கடிதம் பொதுமக்களும் அனுப்பலாம், போராளியும் அனுப்பலாம். இப்போ அந்த கடிதங்களை வந்து நாங்கள் பார்த்து அந்த கடிதங்களை விசாரித்து அந்த கடிதத்தின் உண்மைத்தன்மை என்னன்றதை விசாரித்து ஒரு ஒரு சில நேரத்தில் ஒரு போராளி வந்து பிளவிட்டிருக்கலாம், அது பொதுமக்கள் அந்த கடிதத்தை அன்னைக்கு அனுப்பி இப்போ அந்த அனுப்பியக்களை வந்து அந்த கடிதத்தில் வந்து உண்மையாக அந்த சம்பவம் நடந்திருக்கான்றதை ரகசியமான முறையில் விசாரிக்கிறோம். இது வந்து பொதுமக்கள் அனுப்புகிற கடிதம். அதே மாதிரி ஒரு போராளி வந்து அனுப்புவார், ஒரு பொறுப்பாளர் வந்து சில தவறுகளை ஏற்படுத்துகிறார் என்ற மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு போராளி எழுதுவார். இப்போ போராளி எழுதினால் அந்த பொறுப்பாளருக்கோ அந்த தளபதிக்கோ தெரியாமல் அந்த சம்பந்தப்பட்ட போராளியை நாங்கள் ரகசியமான முறையில் சந்தித்து அந்த க அந்த கடிதத்துக்குரிய விவரங்களை உண்மையான்றதை பரிசீலிக்கிறது தான், பரிசீலித்து தலைவருக்கு கொடுக்குறது தான் எங்களோட பணி.
சீமான் வன்னிக்கு வருகை தந்தபோது அவர் தொடர்பான எப்படிப்பட்ட பணிகளில் நீங்கள் ஈடுபட்டிருந்தீர்கள் என்று அன்புமாறனிடம் கேட்டோம்.
ஒவ்வொரு கட்டங்களையும் வந்து ஒவ்வொரு முக்கியமான சந்திப்புகள் நடைபெறுகின்ற போது அந்த சந்திப்புகள் எங்கே நடக்க போகுது, இன்ன பகுதியை வந்து நீங்கள் கண்காணிப்பு கூட கண்காணிப்புக்குள்ள கொண்டு வாங்கன்ற தகவல் வந்து எங்களுக்கு வழங்கப்படும். அப்படி வழங்கப்படுகின்ற போது நாங்கள் அந்த பகுதிகளை கண்காணிப்போம். ஏன்னு சொன்னால் அங்கே தகவல் வந்து அந்த தலைவற்ற பாதுகாப்பு, மற்றது இப்போ அம்மானுடைய பாதுகாப்பு, இப்படியான இல்லை அந்த பாதுகாப்பு நிமித்தங்களில் நாங்கள் எங்களோட வேலைகளை செய்வோம். முகவர் கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி இருப்போம். இந்த அயலில் உள்ள வீடுகள், அந்த சந்திப்பு நடைபெறுகிறக்கூடிய அயலில் உள்ள வீடுகளையும் நாங்கள் கண்காணிப்போம். என்ன சொன்னால் பிரத்யேகமான ஆட்கள் யாரும் அங்கே வந்து இருக்கீங்க கொள்ளுங்கன்றதை நாங்கள் முன்கூட்டியே நாங்கள் பரிசீலிப்போம். அதுதான் எங்களோட பணி. அப்போ அப்படி இருக்கிறதுல வந்து வன்னிக்கு வந்து இப்போ இப்போ சீமான் அண்ணன் வன்னிக்கு வந்தது நிறைய இல்லைன்றதான் இங்கே மெயினான பிரச்சனையாக கதைச்சு கொண்டிருக்கோம். அப்போ எங்களுக்கு வந்து அண்ணன் சீமான் அண்ணன் வந்தார் என்ற விஷயம் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருந்தது. அவர் வந்திருக்கிறார், கொஞ்ச நாளைக்கு நிற்கிறார் என்ற விஷயம் எங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருந்தது. இப்போ அதுக்குரிய பாதுகாப்பு அவருக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வழங்கப்பட வேணும் என்றது. ஏன்னு சொன்னால் அவர் எங்களை நம்பி அங்கிருந்து வந்திருக்கிறார் என்றபடியால் அவருக்குரிய பாதுகாப்பை வழங்க வேணும் என்றது எங்களுக்கு தரப்பட்டிருந்த ஒரு சிறப்பான பணியாக இருந்தது. நாங்கள் ஆயுதம் கூட இருக்க மாட்டோம். எங்களுக்குரிய இதுகள் வந்து மறைமுகமான விஷயங்களை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். அவருக்குரிய பாதுகாப்புக்கு நிற்கிற ஆட்களை விட அவர்களுக்கு எங்களை தெரியாது. நாங்கள் யார் எது என்னத்துக்கு நிற்கிறோம் போறோம் என்ற விஷயங்கள் வந்து அவருக்கு தெரியாது. நாங்கள் அப்படி நாங்கள் தயார்படுத்தப்பட்டுடும். முதலே வந்து நாங்கள் எல்லாம் தயார்படுத்திடுவோம். அப்படி ஒரு சம்பவம் நடக்க போகணும்னா நாங்கள் முதலே நாங்கள் வந்து அயல் சூழலை வந்து நாங்கள் தயார்படுத்தி இருப்போம், கண்காணிப்புக்குள்ள கொண்டு வந்துடுவோம்.
இல்லை, அதுல வந்து பல பிரிவுகள் இருக்கு. இப்ப ராதா வான்காப்பு படையணியில வந்து இப்ப ராதா வான்காப்பு படையணின்னு சொன்னால் அவர்களுடைய பாதுகாப்பு புலனாய்வு பிரிவு ஒன்று இருக்கு. அது வந்து எங்களுக்கு தெரியாமல் அவர்கள் பார்ப்பாங்க, அவர்களுக்கு தெரியாமல் நாங்கள் பார்ப்போம். இதுதான் அங்கே அங்கே உள்ள கட்டமைப்பு விஷயம் வந்து. அப்ப இதுல வந்து இப்ப எங்களுக்கு எனக்கே தெரியாமல் இன்னும் ஒரு ஆள் அங்கே அனுப்பப்பட்டிருப்பார். அப்படித்தான் அந்த கண்காணிப்பு வியூகங்கள் அமைக்கப்படுறது. சொல்லப்பட்ட உடனே நாங்கள் வந்து ஒரு நிலையில வந்து ஒரு ஆக்களை நிறுத்துவோம். ஒரு ஆக்களை நிறுத்தி கொண்டு தொடர் தொலை தொடர்பில் இருப்போம். இருக்கைக்குள்ள வந்து அந்த சந்திப்பு முடிஞ்ச பிறகு வாகனங்கள் வரும். வாகனங்கள் வந்து வெளியேறி போன பிறகு தான் எங்களுக்கு தகவல் வரும், இந்நேரத்தில் இந்த இந்த சந்திப்பு இப்படித்தான் நடந்ததுன்னு சொல்லி. அப்போ அப்படி இருக்க வந்து இவ சீமானண்ணே அங்கே வன்னிக்கு வரையக்குள்ள வந்து வந்தா பிறகு வந்து இந்த திரைப்பட வெளியீட்டு நிகழ்வு நடக்கல கூட நாங்கள் வந்து அதுக்குள்ள போராளிகள் வந்து போராளிகளோட போராளிகளாக நின்று அவருக்குரிய பாதுகாப்பு, அவருக்கு எதுவுமே நடந்துடக்கூடாது. ஏன்னு சொன்னால் அது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுக்காக அங்கே வந்திருக்கிறார், சந்திப்புக்காக வந்திருக்கிறார் விஷயம் வந்து அதால ஆஹ் அவருக்கு இந்த வந்தாக்கள் எல்லாருக்கும் பாதுகாப்பு வழங்கப்படணும்ன்ற ஒரு நிலையா இருந்தாலும் தனிப்பட்ட ரீதியா வந்து சீமானண்ணையை வந்து அவங்க பிறகுதான் எங்களுக்கு தெரியும், இவருக்காகத்தான் இந்த சந்திப்பு நடந்ததுன்றது பிறகுதான் எங்களுக்கு தெரியும்.
சீமான் தலைவர் பிரபாகரனை சந்தித்தாரா இல்லையா என்பதை எவ்வாறு உறுதிப்படுத்துவீர்கள் என்று அவரிடம் கேள்வி எழுப்பினோம்.
இப்போ அல்ஃபா ஃபோர் என்று சொல்றப்படுற முகாம் வந்து விஸ்வமடியில வந்து திருமந்தனார் என்ற இடத்துல தான் இருக்கு. இப்போ அந்த இடத்துல தான் இருக்கு. அந்த பயிற்சி முகாமில தான் நான் பயிற்சி நான் பயிற்சி எடுத்ததே அந்த பயிற்சி முகாமில தான். அது கடற்புலிகளுக்குரிய ஒரு முகாம். கடற்புலிகள் கடற்புலிகள் என்ற பயிற்சி முகாம் தான் அந்த பயிற்சி முகாமாக இருந்தது நாங்கள் பயிற்சி எடுக்கல. அதுக்கு பிந்திய காலத்துல வந்து அந்த பயிற்சி முகாம் வந்து கடல் கரும்புலிகள். அப்ப அதுக்கு அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா சாலை முகாம் இருக்குது. சாலைன்றது வந்து எங்களோட படகுகள் வந்து கடல்ல சண்டையை பிடிச்சி போட்டு வந்து தங்குறக்குரிய அந்த வந்து கரையேறக்குரிய இடம் சாலையில கடற்புலி என்ற முகாம் இருந்தது. அப்ப அது அதோடு அண்டி தான் இந்த பயிற்சி முகாம் இருந்தது. இப்ப இந்த பயிற்சி முகாமில் தான் சீமான் அண்ணன் போய் பயிற்சி எடுத்திருக்கிறார். பயிற்சியா அந்த இடங்களை காட்டி அவர்கள் இளங்கோனியாக்கள் பயிற்சி எடுத்த இடங்களை சீமானன்னைக்கு காட்டப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு எப்படி தெரியும் சொன்னால், பிறகு நாங்கள் அந்த போட்டோக்களை பரிசீலிக்கைகளை தான் தெரியும். இந்த இடங்கள் வந்து நாங்கள் பரிசீ நாங்கள் இருந்த இடங்கள், நாங்கள் புழங்கின இடங்கள், நாங்கள் அங்கே பயிற்சி எடுத்த இடங்கள். அப்போ அப்போ அந்த இடங்களை வந்து நாங்கள் பிறகு அந்த போட்டோக்களை வச்சு தான் நாங்கள் கலண்டி பண்ணினாங்க. இந்த இந்த இடங்கள்ல தான் இவர் இதை செய்திருக்கிறாருன்னு சொல்லி. இப்போ பிந்திய இப்ப இப்ப சில நேரங்களில் ஊடகங்கள்ல வந்திருக்கிற படங்கள் வந்து அது திரைப்பட நிகழ்வுகள் எடுத்த படங்கள் தான் அந்த படங்கள். இப்ப முக்கியமான படங்கள் சிலது வந்து வெளிவிட வெளிவிடப்பட இல்லை. ஏனென்று சொன்னால் அதுகள் வந்து கடைசி நேரங்களை வந்து நாங்கள் வந்து இந்த இராணுவ முற்றுகை கொண்டு வரைகளை வந்து நாங்கள் அனைத்து ஆவணங்களையும் வந்து சில ஆவணங்களை வந்து நாங்கள் கொளுத்தினாங்கள். ஏன்னு சொன்னால் எதிரின்ற கையில வந்து இதுகள் அம்பிட்டுடக்கூடாதுன்றக்காண்டி ஒவ்வொரு போராளிகளுடைய தனிப்பட்ட கோவைகளை கோவையில இருந்து முக்கியமான ஆவணங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் கொளுத்தினாங்கள். என்று சொன்னால் இராணுவத்தின் கையில வந்து எந்த ஒரு பொருட்களும் அம்பிட்டுடக்கூடாதுன்றக்காண்டி முழுக்களையும் நாங்கள் கொளுத்தினாங்க. அந்த கொளுத்தின விஷயங்கள் எல்லாம் நான் நேரடியாக நின்று அந்த விஷயங்களை கொளுத்தினான். அதுல வந்து இப்ப கிழக்கு மாகாணத்துல வந்து கருணாமானோட போயிருந்து நின்ற போராளிகளுடைய விவரங்கள் எல்லாம் அது அதுகளெல்லாம் ஒரு ஆயிரத்தி அறுநூறு பேருக்கிட்ட கருணாமானோட பிரிஞ்சு போன போராளிகள்கிட்ட இருந்தாக்கள கோவையெல்லாம் பத்திரப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. அவைகள் கூட நாங்கள் கொளுத்தினாங்கள். என்னன்னு சொன்னால் எதுக்குமே எதிரின்ற கையில ஓடிவிடக்கூடாதுன்றக்காண்டி செய்தாங்க. சில படங்கள் வந்து இங்கே ஏற்கனவே அனுப்பப்பட்ட படங்களை தான் இப்போது ஊடகங்கள்ல நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா சில படங்கள் வந்து வெளியில விட இயலாது, விட முடியாத படங்களும் இருக்கிறது. அது வந்து இப்ப வேறு சொல்ற சில பேர் வரியோடு எடுத்த படங்கள் அப்படின்னு எல்லாம் சொல்ல சில படங்கள் வெளியில விடையில. இப்ப அப்படி அப்படியான விஷயங்களை வந்து இப்ப நேரடியா அந்த சம்பவங்கள் இப்ப என்னண்டா நேரடியா நான் சீமானோட இந்த அவரோடு அவரோடையே தொடர்ந்து எங்களுக்கான பயணம் இல்லை. எங்களுக்கு இப்படி ஒரு ஆள் வந்திருக்கிறார், இவருக்குரிய பண் பாதுகாப்பு நாங்கள் வழங்க வேணும், இப்படியான விஷயங்களை பார்க்க சொல்லி சொல்லப்படியாக நாங்கள் பார்த்தோம். ஆனால் இன்றைக்குள்ள பிரச்சனை சீமான் அவர்கள் சீமான் அண்ணி அவர்கள் வன்னிக்கு வரவும் இல்லை, அண்ணியை சந்திக்கவும் இல்லைன்றதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு பிரச்சனை இப்போ சீமான் அண்ணியில காப்பாற்றணும்ன்றது இல்லை. எங்களுக்கு நாங்கள் வந்து உண்மையா உண்மையா சொல்லணுன்றதுக்காக தான் இந்த ஊடகங்கள்ல வந்து நாங்கள் இப்போ கதைக்கிறோம். இவ்வளவு காலமும் நாங்கள் இதை கதைக்கலையே சொன்னால் எங்களுக்கும் பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறது. அதற்கா அந்த காரணங்களை தாண்டி தான் நாங்கள் இவ்வளவு நாளும் கதைக்கிறோம். ஆனாலும் இப்ப கதைக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னால் ஒரு இன்றைய உலகமே தடை செய்து இருக்கிற ஒரு விடுதலை அமைப்பின் ஒரு தலைவரை வந்து பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போற பணியை செய்து கொண்டிருக்கிறது வந்து அண்ணன் சீமான் தான். மற்ற யாருமே அதை செய்யாம இல்லை. அவ அண்ணன் எடுத்த அந்த எங்களுடைய அண்ணன் எடுத்த அந்த பணியை வந்து செய்து தமிழ் தேசியம்ன்றதை முன்னுக்கு கொண்டு வந்து தமிழ் தேசியத்தால தான் நாங்கள் அடுத்த கட்ட இலக்கை நோக்கி நகரலாம் என்று சொல்லப்படுற விஷயத்துல வந்து விடாமல் முயற்சியா எவ்வளவு அவமானங்கள் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் நின்று கொண்டு போறது வந்து அண்ணன் சீமான். அதால தான் நாங்கள் இந்த விஷயத்துல வந்து அவருக்கு நாங்கள் ஒரு நடந்ததை சொல்லணும், உண்மையை உண்மையை உண்மையா சொல்லணுன்றதுக்காக தான் நாங்கள் இப்போ இதை சொல்றோம். இல்லையான்னு சொன்னால் இது வந்து இப்போ எங்களுக்கு விமர்சனம் இருக்கு. தனிப்பட்ட ரீதியாக வந்து எனக்கும் எனக்கு வந்து சீமானன் சில கருத்துக்கள் ஊடாக விமர்சனங்கள் இருக்கு. ஆனால் அதை கடந்து தமிழ் தேசியம் என்றதுதான் இங்கே எனக்கு பிரதானமாகப்பட்டது. என்னுடைய பாதுகாப்பு, என்னுடைய குடும்பங்களுடைய பாதுகாப்பு, என்னுடைய சகோதரங்களோட பாதுகாப்பு, இதுகள் எல்லாத்தையும் மீறி நான் இதுல இந்த சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், அண்ணன் சீமான் அண்ணன் வந்தது உண்மை, அவருக்குரிய சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம், அந்த உண்மை, அண்ணியை சந்திச்சது உண்மை. ஆனால் இவர்கள் சொல்ற ஒரு அல்லது வேறு யாக்கள் சொல்றது போல இவைக்கெல்லாம் சொல்லிக்கொண்டு நடக்கிறது ஒரு விஷயங்கள். இவைக்கு சொல்லிக்கொண்டு இவையை வந்து இவைக்கு முழுக்களையும் வந்து அண்ணன் சந்திக்கிறார்ன்ற விஷயங்கள் இவைக்கு சொல்லிக்கொண்டு நடக்க போறோம். எங்களுக்கு மிக முக்கியமான பொறுப்பாளர் போராளிகளுக்கு சில விஷயங்கள் சொல்லப்படாது. இன்ன சந்திப்பு இத்தனாம் தேதி நடக்க போகுது, இந்நாளுக்கு தான் சந்திப்புன்ற விஷயம் எங்களுக்கே சொல்லப்படாது. அப்படித்தான் பக்கத்தில் இருக்கிற ஒரு போராளி ஒண்டா படுத்திருந்து போட்டு ஒரு வேலைக்காக வலிக்கிட்டு போவான். ஆனால் எங்க போனான் எங்க வந்தான்ன்றது வந்து ஒரு முகாமில் ஒரு வேலை செய்கிற போராளிக்கு தெரியாது. அப்படித்தான் எங்களோட விடுதலை போராட்டத்தின் கட்டமைப்பு இருந்தது. அந்த போராளிகளோட கட்டமைப்பு அப்படித்தான் இருந்தது. நான் வந்து என்ன எனக்கும் இந்த ராதா வாங்காவு படையணிக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. எப்படின்னு சொன்னால், நாங்களும் அந்த சந்தி சில சந்திப்புகளுக்குள்ள போவோம். என்னுடைய சகோதரன் ஒருவர் அந்த படையணியில ஆஹ் இருந்தவர். இந்த ச என்னுடைய உடன் பிறந்த சகோதரன் அந்த படையணியில இருந்தவர். அப்ப அவரை நான் வந்து சந்திக்கிறது கொள்றேன்னு சொன்னால், நான் அந்த படையணியின் சிறப்பு பொறுப்பாளர் சிறப்பு தளபதி மாதிரி நான் சந்திப்பேன். சந்திச்சு நான் அவரை சந்திக்கிறதுக்கான இதுகளை வந்து நான் சந்திப்பேன். அப்படி சந்திக்கைகளை அவைக்குரிய நெருக்கமான தொடர்பு எனக்கு இருந்தபடியால அவர்கள் ஊடாகத்தான் இந்த இந்த விஷயத்தை நான் அறிஞ்சு கொண்டேன். நான் எப்படி சொன்னால், இப்படி சீமானண்ண வந்தது, அவர் ஆசைப்பட்டது பயிற்சி எடுக்கணும், மற்றது வந்து தான் சுட்டு பார்க்கணும் என்றதுக்காக. அப்போ அப்படி இருக்கைக்குள்ள தான் சனமுள்ள பிரதேசத்துல வந்து பயிற்சியை வழங்க முடியாது. ஒரு நாளும் பயிற்சி சனம் பிரதேச மக்கள் உள்ள பிரதேசங்களில் வந்து பயிற்சியை வழங்க முடியாது. அதுக்காண்டி பிரத்யேகமாக இருக்கிற பயிற்சி முகாம்களுக்கு தான் அழைத்து செல்லப்படுவார்கள். இப்போ அந்த வகையில வந்து அந்த பயிற்சி முகாம் வந்து அடிப்படை பயிற்சி முகாம். அது அது வந்து ஒரு புதுசாக இணைகின்ற போராளிகளுக்கான பயிற்சி முகாமாக தான் ஆரம்பத்தில் இருந்தது அந்த பயிற்சி முகாம். இப்போ அதால அந்த பயிற்சி முகாமுக்கு விஸ்வமோடு பகுதியில இருந்து விஸ்வமோடியில வந்து குன்ன நீராவி என்ற இடத்துல தான் தேசிய தலைவருடைய இன்னும் ஒரு இருப்பிடம் இருந்தது. இப்போ அந்த அந்த இடத்துல இருந்து தான் இவர்கள் அங்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். அப்ப எங்களுக்கு வந்து உம் அந்த பகுதியில வந்து கண்காணிக்க சொல்லி சொல்லப்பட்ட பிற்பாடு தான் எங்களுக்கு தெரியும் இன்னத்துக்காண்டித்தான் இது நடந்திருக்கு என்ற விஷயத்தை நாங்கள் பிறகு உண அறிஞ்சு கொண்டோம், கேட்டு அறிஞ்சு கொண்ட நாங்கள் எங்களோட சக போராளிகள் கூட சில முக்கியமான போராளிகளோட அன்பழகன், வீரச்சார்ந்த ராதா வாங்கா படையணியிலிருந்து அன்பழகன், ஆஹ் அப்படியான போராளிகள் கூடாகத்தான் நாங்கள் இந்த அவங்க அதற்கு அவர்களுக்கும் எங்களுக்கும் உரிய தொடர்பு இருந்தபடியால் நாங்கள் இதை வந்து எங்களோட கதை கேட்கல, எங்களோட முகாம்களை வந்து அதை கதை கேட்கல, நாங்கள் அறிஞ்சு கொண்ட விஷயங்கள்லாம் இந்த விஷயங்கள்.
இப்போ நான் வந்து அவர் பயிற்சி சுட்ட ப சொன்னால் டச் அடிக்கிறக்குரிய இடங்கள் இருக்கு தானே, அந்த அதுல வந்து அவர் டச் அடிக்கிற மாதிரியும் அந்த டச் அடிக்கிற இடங்கள் வந்து இதன்ற மாதிரியான ப படங்களை வந்து நாங்கள் பார்த்துருக்கோம், நான் பார்த்துருக்கிறேன். எங்களோட தலைமைச் செயலகத்துல தான் அந்த படங்கள் சிலது வந்து கிடக்கும். என்னன்னு சொன்னால் முக்கியமான சில படங்கள் வந்து தலைமைச் செயலகத்துக்கு தான் வரும், அது வேறு எங்கேயும் வந்து சில படங்கள் போகாது. ரகசியம் பாதுகாப்பு சிறப்பு. தலைமைச் செயலகத்தில் வந்து அரைக்க பகுதிக்குள்ள இந்த படங்கள் போகாது. என்னன்னு சொன்னால் தலைமைச் செயலகத்தின் அரைக்க பகுதியிலேயே இருக்கிற போராளிகளுக்கு சில படங்கள் காட்டப்படும். பிரத்யேகமாக சில பொறுப்பாளர்கள், சில தளபதிகள், சில ரகசியமான வேலை செய்கிற சில போராளிகளுடைய விவரங்கள் வந்து எங்க இருக்கும்னு சொன்னால் அது தலைமைச் செயலகத்தில் நீதண்ண என்ற சிறப்பு நீதண்ண என்று தலைமைச் செயலகத்தின் செயலாளர் நீதண்ண இருக்கிற முகாமில தான் அந்த அந்த தனிப்பட்ட கோவைகள், தனிப்பட்ட சில முக்கியமான படங்கள் எல்லாம் பாதுகாக்க பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிற இடம். அந்த இடத்துல தான் நான் பயணி நின்ற நான். அதால தான் நான் இதை சொல்றேன் என்ன சொன்னால், அந்த இடங்கள்ல வந்து எங்களுக்கு வந்து இப்ப கடந்த காலத்துல விட்ட தவறுகள், மற்றது கடந்த காலத்துல சந்திப்பு நடந்த சந்திப்புகள், விசாரணையில வந்து ஏற்பட்ட தவறுகள், அந்த விவரங்களை வந்து படிக்க சொல்லி எங்களுக்கு வந்து எனக்கு அனுமதி தரப்பட்டிருந்தது படிக்கிற. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஒரு விசாரணையில நடத்த போறோம், விசாரணை முன்னெடுக்க போறோம்னு சொன்னால் அந்த விவரங்களை நாங்கள் பார்ப்போம். பார்த்தா தான் அதுல ஏற்பட்ட தவறுகள் என்ன என்றதை நாங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப வந்து அதனால தான் நாங்கள் அந்த படங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த புகைப்படங்கள் வந்து அங்க வந்து தான் தணிக்கை செய்யப்பட்டு எந்தெந்த படங்கள் வெளியில விடலாம், எந்தெந்த படங்கள் வெளியில விடக்கூடாது என்பதெல்லாம் அங்க எடுக்கப்படும். அந்த வகையில தான் இந்த படங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. படத்துல வந்து இப்போ அண்ணன் வந்து இப்போ அண்ணன் நிற்கிற படங்கள், அண்ணன் அவர் சிவானனோட நிற்கிற படங்கள், கதைக்கு கதைக்கிற மாதிரி அந்த படங்கள், மற்ற இவர் துவாக்கு எடுத்து சுடுற படங்கள். அப்போ இவர் வந்து இப்போ எங்களோட சாதாரணமாக இந்த ஏகே ஏகே ரைபிள் அப்படியான படங்கள், ஏகே ரைபிள், ஏகே மற்றது ஏகே எல்எம்ஜி, அப்போ பிகே, இவளை வந்து அவர் சும்மா ஸ்டாண்ட் பண்ணி தூக்கி அவர் அவற்றை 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 அந்த அந்த தூக்கி அந்த அவற்றை இதுக்கு உடம்பு இதுக்கும் நல்ல மாதிரி இருந்தது அந்த படத்தை பார்க்க.
நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்பதாக உத்தியோரு விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். சீமான் தொடர்பாக வெளிவந்து கொண்டிருக்கின்ற இந்த பதிவுகள் எந்த தரப்புக்கும் எதிரான பதிவுகள் அல்ல, எந்த தரப்புக்கும் சார்பான கருத்துக்களும் அல்ல. இவைகள் அனைத்துமே தாய்த்தமிழ் உறவுகளுக்கு உண்மையை கூறுகின்ற பதிவுகள். தம்மை நம்பி வந்த சீமானுக்கு என்ன நடந்தது என்கின்ற தமக்கு மாத்திரமே தெரிந்த உண்மைகளை தமது உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ளுகின்றார்கள். அவ்வளவுதான். மற்றொரு சாட்சியுடன் அடுத்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Taste Daily. Taste the Daily.